இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்லப் போகிறேன். ஒருவேளை நீங்கள் அறிந்திருக்கலாம், அறியாமல் இருக்கலாம். அறிந்தவர்கள் மறுபடி உங்களுக்கு அதை நினைப்பூட்ட விரும்புகிறேன். இந்த பழைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அந்த காலத்திலே ஒரு பண்டிதர் ஒரு கிராமத்திலிருந்து மறு கிராமத்துக்கு போக வேண்டிய தேவை இருந்தது. ஒரு தமிழ் பண்டிதர் ஒரு கிராமத்திலிருந்து மற்ற கிராமத்துக்கு போக வேண்டிய தேவை இருந்தது. அப்படி போவதற்கு அவருக்கு ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய தேவை இருந்தது. அந்த காலத்திலே, பழைய காலத்திலே சிறு சிறு வள்ளங்கள் வைத்திருப்பார்கள். அந்த வள்ளத்திலே அவர் அக்கறைக்கு போவதற்கு முயற்சி செய்தார். அந்த ப படகில் ஏறி படகோட்டி அவரை அக்கறைக்கு எடுத்து சென்று கொண்டிருந்தார். அப்படி போய்கொண்டிருக்கும் போது இந்த பண்டிதர் அந்த படகோட்டியோடு பேசத் தொடங்கினார். அவரும் அந்த படகோட்டியும் தான் இருந்தார்கள். ரெண்டு பேரும் சம்பாஷணை செய்ய தொடங்கினார்கள். அப்ப இந்த பண்டிதர் அந்த படகோட்டியை பார்த்து, உனக்கு தொல்காப்பியம் தெரியுமா என்று கேட்டார். அதற்கு படகோட்டி, அப்படியானால் என்ன, அது என்ன, எனக்கு அது தெரியாது என்று சொன்னார். அப்படியாக இன்னொரு அடுத்த தமிழ் அகராதி குறிப்பாக வைத்துக் கொள்ளுமே, சிலப்பதிகாரம் உனக்கு தெரியுமா? தெரியாது, நான் அந்த பேரை கூட கேள்விப்படவில்லை என்று அவன் சொன்னான். இப்படியாக தமிழில் இருக்கிற எல்லா இலக்கிய புத்தகங்களையும் அவர் ஒன்று அவருக்கு தெரிந்த எல்லாவற்றையும் சொல்லி, இது உனக்கு தெரியுமா, இது உனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா? படகோட்டிக்கு என்ன தெரியும்? பரிதாபம் பிரியமானவர்களே, அவனுக்கு தெரியாது. அவன் சொன்னான், எனக்கு இது ஒன்றும் தெரியாது. அப்பொழுது அவர் அவனை ஏளனமாக பார்க்க தொடங்கினார். அப்படி போய்கொண்டிருக்கும் போது திடீரென ஆற்றிலே வெள்ளம் பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளம் வரத் தொடங்கிட்டு, அதாவது படகை செலுத்த முடியாத ஒரு நிலைமைக்கு அவர்கள் போய்விட்டார்கள். இவ்வளவு நேரம் படகோட்டியை பார்த்து அந்த இலக்கணம் கற்ற பண்டிதர் கேள்வி கேட்டுக்கொண்டு வந்தார் அல்லவா? இப்பொழுது படகோட்டி அந்த அவரை பார்த்து கேட்டார், உங்களுக்கு நீந்த தெரியுமா? இப்பொழுது இனிமேல் படகை செலுத்த முடியாது, நாங்கள் நீந்தித்தான் கரை சேர வேண்டும், நீந்தினால்தான் நம்முடைய உயிர் தப்பும், உங்களுக்கு நீந்த தெரியுமா என்று கேட்டார். பண்டிதர் சொன்ன, எனக்கு நீந்த தெரியாது. அந்தோ பரிதாபம், நீங்க தெரியாவிட்டால் நீங்கள் இதிலே இந்த வெள்ளத்திலே செத்து சிக்கி சாக வேண்டியதுதான் என்று சொல்லி படகோட்டி நீந்தி கரை சேர்ந்தார். எனக்கு தெரியாது உண்மையான சம்பவமா, சொல்லப்பட்ட சம்பவமா, கற்பனை சம்பவமா, நடந்த சம்பவமா. ஆனால் இதுல இருந்து சொல்ல வருகிற காரியம் என்னவென்று சொன்னால், அந்த பண்டிதருக்கு அவர் எல்லாம் கற்று தெரிந்திருந்தார். ஆனால் அவருக்கு தெரிய வேண்டிய அடிப்படை தேவை, அவர் ஆற்றிலே பயணம் செய்கிறவராய் இருக்கிறபடியினால் அவருக்கு அடிப்படையாக தேவையானது நீந்த தெரிய வேண்டியது தெரியாமல் போயிற்று.
அப்படி அவர் தெரியாமல் போனதால் அவர் படித்த தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், எல்லா தமிழ் இலக்க இலக்கியங்களும் இலக்கணங்களும் பிரயோஜனம் அற்று போயிட்டு அவர் தண்ணீரிலே மூழ்கி இறந்தார். அதே போலத்தான் பிரியமானவர்களே, நான் சொல்லப்போகிற இந்த காரியம் உங்களுக்கு தெரியாவிட்டால், இந்த அடிப்படையான காரியம் உங்களுக்கு தெரியாவிட்டால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்ற அர்த்தம். அல்லது நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிற எந்த காரியமும் பிரயோஜனம் அற்றது என்று அர்த்தம். இந்த சின்ன காரியம் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்குரிய வழி உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த வழியை நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையில் சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம்ம எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது. நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கும்போது அவரை உங்களுடைய ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் அந்த அடிப்படை காரியம். இது உங்களுக்கு தெரிந்திருந்தால் உங்களுடைய ஜீவன் பாதுகாக்கப்படும். எப்படியாக அந்த பண்டிதருக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் நீந்த தெரியவில்லை என்ற அந்த காரணத்தாலே அவருடைய அவர் தண்ணீரிலே மூழ்கி இறக்க வேண்டியதாயிற்று. அதே போலத்தான் பிரியமானவர்களே, நீங்கள் எவ்வளவு படித்தவர்களா இருந்தாலும் இந்த அடிப்படையான சத்தியம் உங்களுக்கு தெரியாவிட்டால் உங்களுடைய ஜீவன் பாதுகாக்கப்படாது. உங்களுடைய ஜீவன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த பேசிக் திங், இந்த அடிப்படையான சத்தியம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அது தெரிந்திருக்கிறது மாத்திரம் போதாது, அதை நீங்கள் நம்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த காரியத்தை நீங்கள் நம்பி அவரை உங்களுடைய கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது, இந்த அடிப்படையான காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் போது உங்களுடைய ஜீவன் பத்திர பத்திரப்பட்டிருக்கும். இந்த உலகத்தில் உங்களுக்கு மரணம் ஏற்பட்டாலும் உங்களுடைய ஆத்துமா என்றென்றைக்கும் வாழக்கூடிய தகுதியை பெற்றிருக்கும். பிதாவோடு நீங்கள் ஒப்புரவாக்கப்பட்டிருப்பீர்கள். பரலோகத்தில் எப்போதும் இருக்கிற அந்த பாக்கியத்தை பெற்றவர்களாயிருப்பீர்கள். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, அந்த பண்டிதரை போல நீங்கள் அநேக காரியங்களை கற்றிருக்கலாம், அநேக காரியங்களை படித்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தேவை அடிப்படையான இந்த காரியம் உங்களுக்கு தேவை. உங்களுடைய ஜீவன் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் இந்த சந்தர்ப்பத்திலே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுங்கள். அந்த அடிப்படை சத்தியத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.